ஏத்தே, நேத்தே கைகள்லாம் வலிக்குன்னு சொன்னேல்ல, கைகள் வேணா அமுக்கி விட்டுட்டாத்தே. அதெல்லாம் வேண்டாம் மருமோள. ஏத்தே, அடிக்க காத்துல பறந்துருவிய போல இருக்கு, கொசு மாதிரி இருக்கியே. ஏத்தே, ஏதாவது ஜூஸ் ஜூஸ் போட்டு தரட்டுமா தே உடம்பு தேத்ததுக்கு? என்ன மருமல திடீர்னு பாசமா இருக்கே என் மேல? இது இது திடீர் பாசம் இல்ல, எப்பவுமே உங்களுக்கு என் மனசுல ஒரு தனி இடம் உண்டு. எங்க அம்மா சொல்லிவிட்டா, ஏட்டி மக்கா, உன்னை உன் புருஷனை நம்பி கட்டி கொடுக்கலட்டி, உன் மாமியாரை நம்பி தானே கட்டி கொடுத்துருக்கேன், அதனால உன் மாமியாரை நல்லா கவனிச்சுக்க மக்கா அப்படின்னு தான் சொல்லி அனுப்பி விட்டா. எப்படி வளர்த்துருக்காவோ, நல்லா வளர்த்துருக்காவோ பிள்ளைய.
எம்மா எம்மா சிக்கிறாத.
இப்படி உங்க மேல பாசம் வச்சிருக்கேன், உங்க மாமா சொல்லுதாரு எங்க அம்மா மேல பாசம் வச்சிருக்க மாதிரி நடிக்கேட்டி அப்படிங்காரு. அவன்லாம் அவன் மரசனம்மா, அவன் சொல்லுதான் சொல்லிட்டு நீ வருத்தப்பட்டு கிடக்க. உனக்கு நான் இருக்கேன், உனக்கு என்ன வேணாலும் கேளு. திங்கிறதுக்கு பொருளா, உடுத்ததுக்கு பட்டு துணியா, அப்புறம் கழுத்துல போட சங்கிலியா, கையில போட கை சங்கிலியா, கால்ல போட தங்க கொலுசா, எதுனாலும் கேளு, நான் உனக்கு வாங்கி தரேன்.